சித்தமெல்லாம் நிறைந்த சித்தர்கள் வரிசையில் நாம் இன்று பார்க்க போவது அழகப்ப சுவாமி சித்தர். வெளியூரிலிருந்து கால்நடையாக நடந்து புதுச்சேரியில் இருந்து விழுப்புரம் செல்லும் நெடுஞ்சாலையில் உள்ள தென்னம்பாக்கம் என்னும் சிற்றூரில் உள்ள அய்யனார் கோயிலுக்கு வந்து சேர்ந்து தவயோகம் பயின்ற சித்தர் இவர். இவருடைய காலம் ஆயிரத்தி எண்ணூறிலிருந்து ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பதாம் இடைப்பட்ட காலமாக இருக்கலாம் என்று கருதப்படுகிறது. அய்யனார் கோயிலுக்கு வழிபட வந்த ஒரு அன்பர் இங்கே இவரை பார்த்துவிட்டு தகவல் சொன்ன பிறகே இவரை பற்றிய விஷயங்கள் மக்களுக்கு தெரிய வந்திருக்கிறது. அதன் பின்னர் அனைவரும் அங்கு சென்று இச்சித்தரை தரிசித்து வணங்க ஆரம்பித்திருக்கின்றனர். அய்யனார் கோயில் ஆலமரம்தான் இவருடைய இருப்பிடம். இங்கிருந்து யோகம் புரிந்து வந்திருக்கும் இவர் உறங்கும் போது நல்ல பாம்பு ஒன்று இவரை சுற்றி காவல் காப்பதும் இவர் உறங்கி விழித்ததும் அது சென்று விடுவதும் அன்றாடம் நடக்கும் நிகழ்ச்சி. இவர் தம்மை நாடி வரும் பக்தர்களுக்கும் மெய் அன்பர்களுக்கும் மூலிகைகளை கொடுத்து அதன் மூலம் அவர்கள் நோயை தீர்ப்பதும் மனநோயாளிகளின் குறையை போக்குவதும் பேய் பிடித்தவர்களை அதன் பிடியிலிருந்து விலக்குவதும் பாம்பு கடிக்கு மந்திரித்து குணப்படுத்துவதும் பயிர்களுக்கு வரும் நோய்களை தீர்க்க தக்க ஆலோசனைகள் வழங்குவதும் இப்படியாக தமது ஆன்மீக சமூக பணியை தொடர்ந்து வந்திருக்கிறார். அய்யனார் கோயிலுக்கு அருகில் இருக்கும் கிணற்று நீரில் மூழ்கி அடிக்கடி ஜலஸ்தம்பனம் செய்வது இவரது வழக்கம். மூச்சை அடக்கும் வாசி யோகம் என்னும் பயிற்சியை மேற்கொண்டு இக்கிணற்று நீரினுள் பல மணி நேரம் பேச்சு மூச்சு இல்லாமல் கிடப்பார். பக்கத்து ஊரான ஏம்பலத்தில் இருந்து அடியவர் ஒருவர் இவருக்கு தினமும் உணவு கொண்டு வந்து கொடுக்க அதை வாங்க தயங்கினாலும் அவரது சேவை மனப்பான்மையை எண்ணி அதை அன்போடு ஏற்றுக்கொண்டார். இவருடைய பெருமை அக்கம்பக்கத்து ஊர்களுக்கெல்லாம் பரவ இவரை தரிசிக்க வரும் பக்தர்கள் கூட்டம் நாள்தோறும் அதிகமாயிற்று. ஒரு நாள் காலை பொழுது தமது உணவு கொண்டு வந்து வைத்த தமது சீடரிடம் தம் மக்களின் நன்மைக்காக வேண்டி இறைவனிடம் பிரார்த்தனை செய்ய வேண்டியிருப்பதால் ஒவ்வொரு வாரமும் சோமவார பூஜை விசேஷமாக செய்ய வேண்டும் என்றும் அதற்கான ஏற்பாடுகளை விரைந்து செய்ய வேண்டும் என்றும் கூறி அய்யனார் கோயில் அருகில் உள்ள ஏற்றம் இறைக்கும் கிணற்றில் இறங்கி நீரில் மூழ்கினார் இச்சித்தர். இவர் தினமும் தியானம் செய்யும் கிணறு என்பதால் இவர் அதனுள் ஜலஸ்தம்பனம் செய்து கொண்டிருக்கிறார் என்று எல்லோரும் நினைத்து கொண்டிருக்க, இவரது சீடர் தம் குருவின் வருகைக்காக நீண்ட நேரம் காத்திருந்தார். இவரை தரிசிக்க வந்த பக்தர்களும் இவருக்காக காத்திருந்தனர். அன்று காலையில் கிணற்றில் மூழ்கிய அழகப்ப சுவாமி சித்தர் பிற்பகல் விரைவில் வெளியே வரவே இல்லை. என்னவோ ஏதோ என்று கலங்கி போன சீடர்களும் அன்பர்களும் கிணற்றுக்குள் இறங்கி சித்தரை தேடி பார்த்தனர். சுவாமிகள் உடல் அங்கே கிடைக்கவில்லை. ஆம், சித்தர் பெருமான் கிணற்றின் நீரினுள் அருள் ஜோதியாய் கலந்து விட்டார். அன்றைய நாள் முதல் தொட்டு அந்த ஊர் மக்கள் அந்த கிணற்றை புனிதம் வாய்ந்த சித்தர் சமாதியாக கருதி வழிபடத் தொடங்கினார். அழகப்ப சுவாமிகள் நீரில் முழுகி சமாதி அடைந்த புனித நாளான சித்திரை முதல் நாளான திங்கட்கிழமை அன்று ஒவ்வொரு வருடமும் குரு பூஜையாக கிணற்றுக்கு கொண்டாடி வருகின்றனர். ஒரு சில பாதுகாப்பு காரணங்களுக்காக கிணற்றை பலகையால் மூடி கிணற்றின் மீதுதான் குரு பூஜை சமயத்தின் போது அபிஷேக ஆராதனைகள் நடந்து வருகின்றன. சமாதிக்கு மேலே கூரை வேயப்பட்டுள்ளது. மீண்டும் நாளை இன்னொரு சித்தரை நாம் தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.